ஆரல்வாய்மொழி அருகே மரக்கடையில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் கட்டிடம் இடிந்து விழுந்து சேதம். கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி அருகே உள்ள செண்பகராமன்புதூர் மெயின் ரோட்டில் தனியாருக்கு சொந்தமான மரக்கடை செயல்பட்டு வருகிறது. நேற்று இரவு வேலை முடிந்து வழக்கம் போல் கடை மூடப்பட்டது. பின்னர் இன்று அதிகாலை அந்த கடையின் உள்ளே இருந்து புகை மூட்டம் வெளியே வந்தது. அப்போது திடீரென தீ கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. இதில் மரத்தடிகள் மற்றும் கதவுகள் தீப்பற்றி எரியத் தொடங்கின. காற்றின் வேகம் அதிகமாக இருந்ததால் தீ மளமளவென்று கடை முழுவதும் பரவியது. பின்னர் இதுகுறித்து உடனடியாக நாகர்கோவில் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். ஆனால் தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை. தொடர்ந்து தீ எரிந்து கொண்டே இருந்ததால் திங்கள் சந்தையில் இருந்தும் தீயணைப்பு வீரர்கள் வரவழைக்கப்பட்டனர். மூன்று பம்புகள் மற்றும் தனியார் லாரிகள் மூலமாகவும் தண்ணீர் கொண்டு வரப்பட்டு தீயை அணைக்கும் பணி நடந்தது. இதில் நாற்பதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தீயணைப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த தீ விபத்தில் கடையின் கட்டிடம் முற்றிலும் சேதமடைந்து கட்டிடம் இடிந்து விழுந்தது. இதையடுத்து ஜேசிபி எந்திரம் மூலமாக கட்டிடத்தின் சுவர்கள் மாற்றப்பட்டு தீயணைக்கும் பணி நடந்தது. தொடர்ந்து தீ விபத்திற்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த தீ விபத்தில் பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.